World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படிங்கிற கான்செப்டில் வெவ்வேறு தலைப்புகளில் நம்ம இலவச வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் அக்டோபர் மாதம் முதல் சனிக்கிழமை four ten two thousand twenty five அன்னைக்கு சனிக்கிழமை காலையில் நம்ம எந்த தலைப்பில் வந்து வகுப்பு பார்க்க போகிறோம்னா பதினெட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வகுப்பு பார்க்க போகிறோம். பொதுவாக இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒரு பர்டிகுலரான குணங்களை கொண்டு இயங்கிட்டு இருக்கு. அந்த வகையில் ஸ்பெசிஃபிக்காக இந்த பதினெட்டாவது நட்சத்திரம் என்ன மாதிரியான தன்மையில் இயங்கும் அப்படிங்கிறத பற்றி அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் பிறந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த கான்செப்டை தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் இந்த பதினெட்டாவது நட்சத்திரத்தை வந்து பணப்பகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி எனிமிட்டி ஸ்டார் அப்படின்னு இதை சொல்லலாம். மணி எனிமிட்டி ஸ்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பணத்தினால் பகை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். பொதுவாக ஒருத்தவங்க கூட நீங்கள் பழகுறீங்க, அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்க, நல்ல விதமாக ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்துக்கு பணம் கேட்டிருப்பாங்க, நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்களால திருப்பி சொன்ன டைமில் கொடுக்க முடியாமல் போயிருக்கும். அப்போ அங்கே பணத்தினால ஒரு பகை அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த பதினெட்டாவது நட்சத்திரம். நம்மளுடைய நட்சத்திர வரிசையில் பார்க்கும்போது பதினெட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது புதனுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம். அப்போ அந்த கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிற அமைப்பு எங்கெல்லாம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் ஒரு பணப்பகை நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படிலாம் நம்ம சம்மந்தப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் லக்னப்புள்ளி அமைந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் உள்ளவர்கள், இந்த மாதிரி தொடர்புடையவர்களுக்கு நிச்சயமாக பணப்பகையை அவங்க வாழ்நாளில் ஒரு முறையாவது சந்திச்சே ஆகணும். அதுதான் இதோடைய கான்செப்ட். குறிப்பாக இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கும்போது அந்த டைமில் அவங்களுக்கு பணப்பகை நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஏதாவது கிரகம் இருக்குது, இப்போ சனி இருக்கலாம், குரு இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், சூரியன், எந்த கிரகம் வேணால் இருக்கலாம், கேது இருக்கலாம், ராகு இருக்கலாம். எந்த கிரகம் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த கிரகத்தோட தசாபுத்தி வரும்பொழுதும் நீங்கள் பணப்பகை சம்பந்தமான பணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ இது குடுக்கல் வாங்கல் மட்டும் கிடையாது. ஒருத்தங்க நல்ல நிலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு பொருளாதார தடையை ஏற்படுத்துறது. நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸில் நிறையா கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருப்பாங்க, அதில் நிறைய இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த பணப்பகை வரும்பொழுது அந்த இன்கம் அப்படியே குறைஞ்சி போயிடும். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் பணத்தை ஒழுங்காக சேமிக்க முடியாது. அப்படியே பணத்தை சேமித்தாலும் அந்த பணத்தை வந்து சரியான வழியில் செலவு பண்ண முடியாமல் தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கேட்டை நட்சத்திரம். ஸோ இது வந்து பொதுவாக அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் பார்க்கும்போது பதினெட்டாவது நட்சத்திரமாக இந்த கேட்டை நட்சத்திரம் வருது. இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்க ஏதாவது ஒரு நட்சத்திரம் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அனுஷ நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ அனுஷம் வந்து ஒருத்தங்களுக்கு ஜென்ம ஸ்டாராக வருது. அனுஷத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க. ஸோ இந்த அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் என்னவா வரும்னா, பதினெட்டாவது நட்சத்திரம் வந்து புனர்பூசமாக வரும். அப்போ என்ன சொல்லலாம், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரமாக வருகிறது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த நட்சத்திரம் பணப்பகையாக வந்துருச்சுன்னா இந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை அனுஷ நட்சத்திரக்காரங்க இயக்கும் பொழுது அவங்களுக்கு பணப்பகையால் பிரச்சனையை சந்திப்பாங்க. ஸோ இப்போ புனர்பூசத்தோட இயக்கம்னு பார்த்தீங்கன்னா அதோடைய உணவுப் பொருள் கரும்புச்சாறு. அப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்க கரும்புச்சாறு குடித்தா பணப்பகை வரும். ரெண்டாவது பார்க்கும்பொழுது புனர்பூசம்னா ராமர், ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பணத்தினால பிரச்சனை வரும். நிறைய பேர் இது தெரியாமையே ஸ்ரீராம ஜெயம் எழுதுவாங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதினாலும் பணத்தினால பிரச்சனை வரும். இப்படி அந்த புனர்பூச நட்சத்திரத்தோட இயக்கத்தை யாரெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பணப்பகை வரும். அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை செய்யும்போது பணத்தினால் பிரச்சனையாக அனுபவிப்பாங்க. இப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கும் பணப்பகை நட்சத்திரம்னு ஒன்று வரும். அதனுடைய இயக்கம் எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது பணத்தினால் பிரச்சனைகளை அதிகமாக அனுபவிப்பாங்க. அப்போ அதுக்கு அவங்க என்ன பண்ணிக்கணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அந்த நட்சத்திர உணவை சாப்பிடாம அந்த நட்சத்திர உணவை தானமாக கொடுப்பது மிக சிறந்த விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பதினெட்டாவது நட்சத்திரத்தோட அமைப்பை எப்படிப்பட்ட சூட்சமங்களோட நம்ம இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரமாக வருது. அப்போ கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்போ பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்துக்கு புதன் யார் அப்படின்னா மூணு ஆறாம் அதிபதிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன சொல்லலாம், ஒரு மனிதனுக்கு தன்னுடைய சகோதரன் மூலியமாகவோ சகோதரி மூலியமாகவோ இயற்கையாக நிறையா பணப்பகை ஏற்படும். அதே மாதிரி கடனாலேயோ வழக்குனாலேயோ எதிரிகள்னாலேயும் நிறையா பணப்பகை பிரச்சனை வரும். அதனால தான் அந்த இயற்கையாக காலபுருஷ தத்துவத்துக்கு மூணு ஆறாம் அதிபதியான புதன் அவருடைய நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரமாக வரக்கூடிய அமைப்பை இது பெற்றிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த அமைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு யார் பணப்பகை நட்சத்திரமாக வராங்கன்னு பாருங்கள். ஸோ இப்போ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணப்பகை நட்சத்திரம் புனர்பூசம்னா வருது. ஸோ புனர்பூசத்தோட அதிபதி குரு. ஒருவேளை அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க ஒருவேளை துலா லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா குரு என்னவா வருவார்? மூணு ஆறு கூடியவனா வருவார். அப்போ மூணு ஆறாம் பாவத்தின் வழியாக பணப்பகை ஏற்படும்னு சொல்லலாம். இதே அவங்க தனுஷ் லக்னத்தில் பிறக்கிறாங்க, அ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, புனர்பூசம் பணப்பகையாக வந்துடுது. அவங்க லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆதிபத்தியம் வரும். தனுஷ் லக்னம்னா குரு வந்து ஒன்று நாலு கூடியவர். அப்போ பணப்பகையாக வரக்கூடிய புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு தனுஷ் லக்னத்துக்கு ஒன்று நாலு ஆதிபத்தியம். அப்போ ஜாதகரே தன்னை தானே சில தவறான முடிவுகள் எடுத்து தவறான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி பணத்தினால பிரச்சனைகளை அனுபவிப்பார். நாலாம் பாவனா தாய் ஸ்தானம், தாய் மூலியமாக பிரச்சனைகளை அனுபவிப்பார். அல்லது வீடு கட்டும் பொழுது இன்ஜினியர்ஸ் யாராவது இவரை ஏமாற்றி அதன் மூலியமாக பணம் சார்ந்த பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு அமைப்புகளையும் நாம் என்ன பண்ண முடியும்னா இந்த பதினெட்டாவது நட்சத்திரத்தின் வழியாக பலன் எடுக்க முடியும். அப்போ கம்ப்ளீட்டாக அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் பிறந்தவர்களுக்கு இந்த பணப்பகை நட்சத்திரம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதை ஜாதகத்தோட கம்பைன் பண்ணி எப்படி பார்க்குறது, எந்த காரகத்துவத்தின் வழியாக எந்த பாவத்தின் வழியாக உங்களுக்கு பணப்பகை ஏற்படும், அதை எப்படி தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது வந்து நட்சத்திர காரகத்துவங்கள் வழியாகவும் வேலை செய்யும். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் எப்பெல்லாம் மாதம் மாதம் வருதோ அப்போயெல்லாம் அன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து ஏதாவது பணத்தினால பிரச்சனை வந்துடும். இப்போ வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புனர்பூசம் வந்து பணப்பகைன்னு சொல்கிறேன்னா, அப்போ புனர்பூச நட்சத்திரம் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு தடவை வரும், இருபத்தேழு நாளைக்கு ஒரு தடவை வரும். அப்போ அந்த புனர்பூசம் வரப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் புனர்பூச நட்சத்திரக்காரங்களோட பழகும்போது கவனமாக இருக்கணும். ஸோ அவங்களால முக்கியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், புதுசாக ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு புதிய வரவு புதிய உறவு வரப்போகுதுன்னா அவங்க ஒரு வேளை பணப்பகை நட்சத்திரத்தில் அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நிறையா பணத்தினால் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மிக மோசமான பலன்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த பணப்பகை அப்படிங்கிறது வெரி வெரி முக்கியம். ஸோ இதனால் என்ன ஆகும்னா நிறைய பேர் தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கான்செப்டை தெரியாமையே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பணப்பகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்திடுவாங்க. அவங்க ரெண்டு பேர் பேரும் வந்து பார்ட்னர்ஷிப்பாக இருந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதனாலேயும் அவங்களுக்கு என்ன ஆகும்னா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய விஷயம் ஏற்படும். பணத்தினால சில டிஸ்டர்பன்ஸ், டிசிஷன் மேக்கிங்கில் தப்பு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்போ பணப்பகை நட்சத்திரம் உள்ளவர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒன்றா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணால் அந்த பிஸ்னஸில் நிறையா பண தட்டுப்பாடுகளும் பண பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணுங்கிறத இந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நடக்க போகுதுன்னா நாலு பத்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டென் ஏஎம்லேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் கிளாஸாக நடக்கும். ஸோ இப்போ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி யாரெல்லாம் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கான இலவச வகுப்பிற்கான லிங்க்கை நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐநூறு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பில் அனுமதி. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த மாதிரி நம்ம நிறைய வகுப்புகளை மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதம் பணப்பகை நட்சத்திரத்தை பற்றி நான் கான்செப்ட் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.